ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை தீபத்திற்கான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து கார்த்திகை தீபத்திற்காக விளக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த விளக்கை வந்து வெறும் தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும்போது எண்ணெய் வந்து அதிக உரியாமல் இருக்கும். புது விளக்காக இருந்தாலும் சரி, பழைய விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைனாலும் சுத்தமான தண்ணியில் ஒரு 5 மணி நேரம் அது ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து ஊற வச்ச அந்த விளக்கெல்லாம் எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த விளக்கெல்லாம் வெயிலில் காய வைக்கணும்னு கிடையாது. ஒரு தட்டு எடுத்துகிட்டு இந்த விளக்கை வந்து குப்பரை கமுத்தி வச்சிங்கன்னா தண்ணி வடிஞ்சு விளக்கும் காஞ்சிரும். இந்த மாதிரி செய்கிறதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட உரியாமல் இருக்கும். எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது விளக்கோட அடிப்பாகத்தில் வந்து எண்ணெய் கசிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கசியாமல் இருக்கிறதுக்கு பெயிண்ட்டு இல்லைன்னா நெய் பாலிசி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு விளக்கோட அடிப்பாகத்தில் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டு காய விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது விளக்குலேருந்து எண்ணெய் கசியாமல் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து மண் அகல் விளக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்ற உலோகங்களை பயன்படுத்திய விளக்கை வந்து ஏற்றவே கூடாது. அதாவது மெழுகுவர்த்தி விளக்கு அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. மண்ணிலே தோன்றி அனைத்து உயிர்களும் மண்ணிலே மடியும் என்பதை ஆதாரமாக கொண்டு தான் மண் அகல் விளக்கு வீட்டில் ஏற்றுறோம். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக காது குடையிற பட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு தட்டில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கிறேன். இந்த பட்ஸை வச்சு மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். குங்குமம் பொட்டு வந்து விளக்குக்கு வைக்கும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் எப்போவுமே வைக்கணும். 3 அல்லது 5 பொட்டு மட்டும்தான் விளக்குக்கு வைக்கணும். விளக்கில் பட்ஸை வச்சு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்குது அப்படின்னா இன்னொரு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு தட்டில் மஞ்சளும் தண்ணியும் கலந்து வச்சுக்கோங்க. இந்த விளக்கை வந்து அந்த மஞ்சள்லாம் அப்படியே டிப் பண்ணி எடுத்திங்கன்னா மஞ்சள் எல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து விளக்கில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு டைமும் வந்து மிச்சமாகும். விளக்குக்கு குங்குமம் வைக்கும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் குங்குமத்தை வச்சுக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா 2 ஒரு ரூபா காயின் எடுத்துருக்கேன். ஒரு ரூபா காயின்லேயே சின்னதாக இருக்கிற ஒரு ரூபா காயினாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு காயின் வந்து பார்த்திங்கன்னா விளக்கில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் திரி போட்டுக்கலாம். திரி பார்த்திங்கன்னா அந்த காயினுக்கு மேலே இருக்கிற மாதிரி திரி போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இன்னொரு காயினை வந்து அந்த திரி மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால நமக்கு 3 நன்மைகள் இருக்குது. விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக நீண்ட நேரம் அணையாமல் எரியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா திரி வந்து ஃபுல்லாக எரிஞ்சு கருகி போகாமல் இருக்கும். மூணாவது என்னென்னா காயின் போட்டு விளக்கேற்றுறதுனால வீட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. விளக்கை வந்து வெறும் தரையில் வைக்காமல் விளக்கோட அடிப்பாகத்தில் தட்டு வச்சு விளக்கேற்றுங்க. அப்படி இல்லைன்னா அரச மரத்தோட இலை, ஆலமரத்தோட இலை, வாழை இலை இந்த 3 இலையில ஏதாவது ஒரு இலையை பயன்படுத்தி விளக்கேற்றுங்க. இந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரச மரத்து இலையை வந்து பயன்படுத்தி நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா விநாயகரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இலை எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக விளக்கோட அடிப்பாகத்தில் காகிதம் அல்லது அட்டை பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றக்கூடாது.
விளக்கு வந்து நீண்ட நேரம் எரியணுங்கிற அவசியம் கிடையாது. விளக்குல இருக்கிற எண்ணெய் முழுசாக எரிஞ்சாலே போதும். மறுபடியும் எண்ணெய் ஊற்றி எரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது.